வணக்கம், நான் Sudharson Mahesh. கர்நாடக மாநிலத்தில் தற்பொழுது காங்கிரசினுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. கர்நாடகால இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் தேர்தல் நடந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்தை இந்த அரசாங்கம் நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. இரண்டு வருட அரசாங்கத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, மக்கள் என்ன மாதிரியான மனநிலைமையில இருக்கிறாங்க, இந்த நேரத்துல இரண்டு வருடத்திற்கு அப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டத்துல தேர்தல் நடந்தது அப்படின்னா மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீப்புள்ஸ் பல்ஸ் அண்ட் கோட்மோ அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு அமைப்புகள் சேர்ந்து கருத்து கணிப்பு முடிவுகளை எடுத்து அதனுடைய முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல்ல மொத்தமா இருக்கக்கூடிய இருநூத்தி இருபத்தி நாலு இடங்கள்ல இந்திய அலையன்ஸ் நூத்தி நாற்பத்தி ரெண்டு இடங்கள்லையும் என்டிஏ எண்பத்தி ஓரு இடங்கள்லையும் இருக்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பது புள்ளி ஒரு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. குட் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்பது புள்ளி மூன்று சதவீத மக்களும், ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீத மக்களும், பேட் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு சதவீத மக்களும், வெரி பேட் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டையும் பேட் அண்ட் வெரி பேட் ரெண்டையும் கூட்டினோம்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் வருது. மீதி இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் வருது. ஸோ இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு ஓரளவு ஓகே அப்படின்ற நிலைமையில மக்கள் வந்துட்டு வாக்களித்திருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுடைய சாய்ஸ்ல முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்ற கேள்விக்கு தற்பொழுது முதல்வராக இருக்கக்கூடிய சித்தராமைய்யா அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. தற்பொழுது துணை முதல்வராக இருக்கக்கூடிய dk சிவகுமார் அப்படின்னு சொல்லிட்டு பத்து புள்ளி ஏழு சதவீத மக்களும், ஜேடிஎஸ்ஸினுடைய ஹெச்டி குமாரசாமின்னு சொல்லிட்டு ஏழு புள்ளி ஆறு சதவீத மக்களும், bjp யினுடைய பி எஸ் எடியூரப்பான்னு சொல்லிட்டு ஐந்து புள்ளி ஐந்து சதவீத மக்களும், பி ஒய் விஜயேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து புள்ளி இரண்டு சதவீத மக்களும், எந்த bjp கேண்டிடேட்டா இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு புள்ளி ஒன்பது சதவீத மக்களும், எந்த congress கேண்டிடேட்டா இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மூணு புள்ளி ஆறு சதவீத மக்களும், எந்த ஜேடிஎஸ் கேண்டிடேட்டா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்கள் இருபத்தி ஒரு சதவீதம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற யாருமே வேணாம் அப்படின்னு சொல்றவங்க இருபத்தி ஒரு சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே. அண்ட் அடுத்தது இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்தது அப்படின்னா உங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஐம்பத்தி ஒரு சதவீத மக்கள் bjp க்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாற்பது புள்ளி மூன்று சதவீத மக்கள் காங்கிரஸுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்று புள்ளி ஏழு சதவீத மக்கள் மற்றவர்களுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐந்து சதவீத மக்கள் ஜேடிஎஸ்க்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை அப்படியே சீட்டுக்கு கன்வெர்ட் பண்ணும் பொழுது இருநூத்தி இருபத்தி நாலு இடங்கள்ல bjp நூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்கள் வரைக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. congress அறுபத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி இரண்டு இடங்களையும், ஜேடிஎஸ் மூன்றுல இருந்து ஆறு இடங்களையும் கைப்பற்றுவார்கள். இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்தது அப்படின்னா bjp அங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோட்மோ மற்றும் பீப்புள்ஸ் பல்ஸ் அவர்கள் எடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய இரண்டாண்டு ஆட்சி முடிவுல மக்களினுடைய மனநிலைமை இப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு congress ஆட்சி செய்யக்கூடிய கர்நாடகா மாநிலத்தில் மக்களினுடைய மனநிலைமையாக இருக்குது. இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்தது அப்படின்னா bjp நூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்கள் வரைக்கும் பிடித்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.